பேக்கை பற்றி தான் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பெருசாக இருக்குது, உள்ளே வந்து கட்டில், துணி, பீரோ ஏதாவது வச்சுருக்கீங்களா அப்படின்ட்டு. இது பீரோலாம் இல்லைங்க அப்படின்னு சும்மா இங்கே ரெண்டு தட்டு தான் தட்டி காட்டினேன்.
சவுண்ட் கேக்குதா? கட்டில், பீரோ, துணி இதெல்லாம் எதுவும் இல்லை. இருந்திருந்தா இந்த மாதிரி சவுண்ட் கேட்காது, வேற மாதிரி சவுண்ட் கேட்கும்.
அதுக்கு உடனே வந்து பீரோ அக்கா அப்படின்னு கமெண்ட்ல ஒரு யாரோ ஒருத்தவங்க போட்டாங்க. அதுக்கு எல்லாரும் அதையே ஃபாலோ பண்ணிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
உங்களுக்கு அது புடிச்சிருக்கா? அது புடிக்கலையா?
ஃபர்ஸ்ட்டு பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. சரி ஓகே அவங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கட்டும் அப்படின்ட்டு இப்போ நான் அதை கேரி ஃபார்வர்ட் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினைக்கல.
பட் ஒரு டேக்லைன் வச்சு சொல்லும்போது
காமெடியா பண்றாங்களே அப்படின்னு. நான் நார்மலாகவே என்னோட கேரக்டர் எப்படின்னா நக்கலா பேசி இந்த ஜாலியாக இருக்கிற அந்த மாதிரி ஒரு ஃபன் கேர்ள் தான் நான். இந்த பீரோ அக்கா அப்படிங்கிறத வந்து என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, நம்மளோட பேக்கை வச்சு இப்படி நம்மளுக்கு ஒரு பட்ட பேர் வச்சுட்டாங்களே அப்படின்லாம் நான் பெருசாக எடுத்துக்கவும் இல்லை.
பட் எதனால அப்படி பேக் வச்சு பட்டப்பேர் வச்சாங்க?
அந்த பீரோங்கிற வேர்டு அவங்களுக்கு ரொம்ப அட்ராக்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
பட் உங்களுடைய அந்த வீடியோ தானே அதுக்கு ரீசன்.
ஆமாம், வீடியோ ரீசன். பட் அதில் நான் நிறையா சொல்லியிருக்கேன். நிறையா கொடுத்துருக்கும் போது பீரோங்கிறத பர்டிகுலராக எடுத்து ஏன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
வேற வழி இல்லாம இருக்கேன் அப்படின்றீங்க.
ஆமாம், எனக்கும் இந்த மாதிரி ஒரு போல்டாக ஸ்ட்ராங்காக அறிவு சார்ந்த நிலையில் வந்து முன்னேறணும் அப்படிலாம் நிறைய தாட் இருக்குது. பட் என்ன மொத்தமாக நான் இப்படி வந்தது காரணம், பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடு பகுதி எனக்கு வேணும்னு சொல்லணும்பாங்கல்ல, அது மாதிரி மாறிட்டேன், அவ்வளோதான்.
உங்களுக்கு அது பிடிக்காமயே அப்போ இந்த மாதிரி மாறிட்டேன்றீங்க.
பிடிக்காம மாறினேன்னு ப்ளேம் பண்ணக்கூடாது. மாறிட்டேன், இப்போ ஓகே ஓரளவு செட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம்.
ஆக்சுவலா ரொம்ப அழகா இருக்கீங்க. இல்ல? இன்னும் சொல்லப்போனா அப்படியே குங்குமம்லாம் வச்சு பயங்கரமா எப்படி உங்களுக்கு இதுதான் புடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
ஹோம்லி ரொம்ப பிடிக்கும். பட் வேற ரீசன், இப்போ நம்ம ஹோம்லி லுக்கில் போனால் பெரிய ரெஸ்பெக்ட் இருக்க மாட்டேங்குது. ஈவன் தோ இன்ஸ்டாகிராம்லேயுமே ஹோம்லி லுக் உள்ள பொண்ணுனா ஏதோ லோக்கல் பிராண்டு மாதிரியும், நல்ல மாடர்ன் ட்ரெஸ் போட்டால் அவங்க வந்து பெரிய பிராண்டு மாதிரியும் யோசிக்கிறாங்க Instagram ரீல்ஸில். எக்ஸாம்பிள் இப்படியே சொல்கிறேன், எனக்கு ஒரு ரீச் இருக்குது. பட் இருந்தாலும் என்கிட்ட ப்ரொமோஷனுக்கு ஏதாவது பேச வராங்கன்னா, மேம் ஒரு டெக்ஸ்டைல் ப்ரொமோஷன் பண்ணணும், நீங்கள் ஹோம்லி லுக்கில் இருக்கீங்க, உங்களுக்கு சாரீ கொடுக்குறோம், ஒரு 5000 கொடுக்குறோம்பாங்க. பட் இதே வெஸ்டர்ன் வியரில் போட்டுட்டு பெரிய பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி காட்டுறவங்களுக்கு 50,000 தரோம், ப்ளீஸ் வரீங்களா அப்படின்னு யோசிக்கிறாங்க. பட் அதுக்கு அந்த ரீசன்னால தான் ஓகே நம்ம ஹோம்லிலே இருக்கக்கூடாது, வெஸ்டர்னும் பண்ணணும், அப்போதான் நம்ம வந்து வெஸ்டர்ன் லுக்குக்கும் ஈக்குவலாக இருக்கோன்றதை காட்ட முடியும்னு நான் நினைக்கிறேன். ஆமாம், எனக்கு பேக் பெருசாக இருக்குது, அதுக்கு என்ன பண்ணணும்? நான் ஒரு உமன், எனக்கு எங்கே வேணாலும் பெருசாக இருக்கும், எங்கே வேணாலும் சின்னதாக இருக்கும். அது வந்து ஆர்டிஃபிஷியல் இல்லைல்ல, ஆர்டிஃபிஷியலாக போய் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் எனக்கு இருக்கிறத நான் ஏன் ஆக்வர்டாக யோசிக்கணும், அதையே நான் வந்து மறைச்சு மறைச்சு வைக்கணும், எனக்கு இருக்கு அவ்வளோதான் அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட் தான் எனக்கு. அவங்க பேர் வச்சதுக்கு காரணம் என்னோட வீடியோ.
That's important இல்ல?
ஆமா, கண்டிப்பா என்னோட வீடியோ.
இப்படி போடணும் அப்படிங்கிறது அத டான்ஸ்ன்னு என்னால பார்க்க முடியல அத. அது இப்போ நீங்க ஒரு உங்களோட வீடியோ அந்த இருந்தது இல்லையா? அந்த வீடியோ குடுங்கப்பா.
ஆ ஓகே.
ஸோ இந்த வீடியோ வந்து இது டான்ஸ்னும் என்னால பார்த்துக்க முடியல.
இது
இப்போ வந்து Instagram மொபைல்ல பார்க்கும்போது இது பயங்கர க்ளோஸ் அப்ல இருக்குல்ல. இப்போ க்ளோஸ்ல இருக்கும்போது இது பார்க்கும்போது கமெண்ட் பண்றவன் சும்மாவே வாய்க்கு வந்தத பேசும்போது.
சும்மாவே பேசுறாங்க. நம்ம ஏன் பண்ணாம இருக்கணுன்றதுக்காக நான் பண்ணேன். அவ்வளவுதான்.